வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே ரொம்பவே சிம்பிளாக 15 நிமிஷத்தில் இந்த சுவையான ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அழுத்தி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோ, அதாவது டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். அவலை டைரெக்டாக அப்படியே சாப்பிட்ருப்போம் அல்லது டிஃபன் ரெசிபி செஞ்சு சாப்பிட்ருப்போம். நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், அதையும் போய் பாருங்கள். அவலில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வேர்க்கடலை ஒரு பவுல் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரு 100 கிராம் இருக்கும். இதே போல் நல்லா வறுத்துக்கோங்க. வேர்க்கடலை சேர்த்து செஞ்சாலே எந்த ரெசிபியும் சூப்பராக இருக்கும். நல்லா வறுத்துருங்க, ஏன்னா நம்ம தோலை வந்து ரிமூவ் பண்ண போகிறோம், அதனால நல்லாவே வறுத்துக்கோங்க. கொஞ்சம் தேங்காய் சில் எடுத்துக்கலாம். அதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்க போகிறோம், அல்லது துருவி கூட எடுத்துக்கலாம். நான் இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். 250 மில்லி கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கோம். வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் மட்டை அவல் எடுத்தாலும் எடுத்துக்கலாம், ஆனால் அது கொஞ்சம் ஊற வச்சுட்டு தான் சேர்க்கணும். இதை அப்படியே சேர்த்துக்கலாம். இதை ப்ளைனாக நம்ம வறுத்துக்க போகிறோம். நிறம் மாற தேவையில்லை, ஜஸ்ட்டு சூடானா போதும். லேசாக சூடாகட்டும். சூடாயிடுச்சு. ஸோ இப்போ எடுத்து நம்ம இப்படி நசுக்கி பார்த்தோன்னா நல்லா சொட சொடன்னு உடையணும். அப்போ தான் மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லாவே அரைச்சிருங்க. சின்ன குழந்தைகளுக்குனா நல்லாவே அரைச்சிருங்க நைஸாக. பெரிய பிள்ளைகளுக்கு கொடுக்குறதா இருந்தால் கொஞ்சம் குறகுறப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த வேர்க்கடலை தோல் நீக்கி வச்சுருக்கோம். கால் கப்பு மட்டும் எடுத்திருக்கேன். இந்த 250 ml கப்லேயே கால் கப் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம பொடிச்சுக்க போகிறோம். இதை குறகுறப்பாக மட்டும் அரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா குறகுறப்பாக இருக்கட்டும். ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துருக்கேன். நெய்யில் அரைச்சி வச்சுருங்க தேங்காயை ஒரு நிமிஷம் மட்டும் வதக்குங்க. ஈரப்பதம் போனால் போதும். ரொம்ப கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு வறுக்க வேண்டாம், கலரும் சேஞ்ச் ஆகக்கூடாது. ஒரு நிமிஷம் மட்டும் வதக்குங்க. அதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே பேனில் நாட்டு சக்கரை மட்டும்தான் சேர்க்கணும், அப்போ தான் ஹெல்தி. நாட்டு சக்கரை 1.5 அளவுக்கு இந்த கப்பில் எடுத்திருக்கேன். 250 மில்லி கப்பில் 1.5 எடுத்திருக்கேன். இதில் ஒரு கால் கப் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. சர்க்கரை முழுவதுமாக நல்லா கரையட்டும். முழு வெல்லத்தை இதே போல் கரைச்சி போட்டிங்கன்னா வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க, அதில் மண் இருக்கும். இது பொடிச்சு வச்சிருந்த வெல்லங்கிறதுனால மண் இல்லை. இப்போ நல்லா கொதி வரட்டும். சுற்றி நுரைக்குதுல அந்த டைமில் எடுத்து பார்த்தீங்கன்னா கம்பி பதத்துக்கு வரும். அல்லது இதே போல் செஞ்சு பாருங்கள். இப்படி செஞ்சு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஃபுல்லாக எல்லா பக்கமும் நுரைக்குதான்னு பார்த்துட்டு அந்த டைமில் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். எடுத்து ஊற்றுனீங்கன்னா கம்பி மாதிரி ஒழுகும், சொட்டு சொட்டாக ஒழுகாமல். அதுதான் கரெக்டான பக்குவம். இந்த டைமில் நம்ம பொடிச்சு வச்சிருக்கிற அந்த அவல் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக தேங்காய் துருவலையும் இதோட சேர்த்துக்கோங்க. துருவி போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். போட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். உடனே பொடிச்சு வச்சுருக்க அந்த வேர்க்கடலையும் சேர்த்துருங்க. பாருங்கள், நல்லா கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தூள் தூளாக அரைக்கக்கூடாது, ரொம்ப தூளாக அரைக்கக்கூடாது. எல்லாத்தையுமே ஒரே டைமில் அடுத்தடுத்து சேர்த்துருங்க. இப்போ 1 டீஸ்பூன் மட்டும் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். தூள் மாதிரியே சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அவலை மிக்சி ஜாரில் அரைக்கும் போதே சேர்த்து போட்டு அரைச்சிருங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி கம்பி பதத்துக்கு வந்துருச்சு. ஸோ நல்லா சொல்லிட்டு விட்டு பார்க்கும்போது கரெக்டாக இருக்கும்போது நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா பேனில் ஒட்டாமல் வரும். இது கரெக்டாக இருக்குது, ரொம்ப இறுக்கிற வேண்டாம். இப்போ ஒரு பட்டர் ஷீட்டில் நான் இதே போல் சேர்த்துக்கிறேன். பட்டர் ஷீட் இல்லைன்னா நார்மல் பாத்திரத்தில் நெய்யோ அல்லது பட்டரோ தடவி விட்டுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இதே போல் தடவி விட்டுருங்க. இது சைஸிங் பண்ணுறதுக்கு வராது. ஸோ அந்த கரண்டிலையும் கொஞ்சம் நெய் தடவிட்டு இதே போல் சைஸிங் பண்ணுங்க. அப்போ தான் ஈவனாக இதே போல் ஷைனிங்காக வரும். பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. உங்ககிட்ட இருக்க ஏதாவது ஒரு நட்ஸில் இதே போல் டெக்கரேட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் குட்டீஸ்க்கு பார்க்கவே ரொம்ப பிடிக்கும். நான் இப்போ லைட்டாக ஆகணுன்னே ஒரு 2 பீஸ் மட்டும் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். எது உங்களுக்கு ஈஸின்னு காட்டுறதுக்காக இதே போல் பண்ணுறேன். இப்போ கொஞ்சம் கொத கொதன்னு இருக்கிறதுனால அந்த கத்திலேயே ஒட்டிக்கிட்டு வருது. ஸோ நல்லா கூலாகட்டும். ஃபேனில் கூட நல்லா ஆற விட்டுருங்க. நான் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 1 hour கழித்து எடுத்து கட் பண்ணேன். ரொம்ப ஈஸியாக இருந்தது கட் பண்ணுறதுக்கு. ஸோ நீங்கள் நல்லா ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணுறதே உங்களுக்கு வசதியாக இருக்கும். அதை காட்டுறதுக்காக தான் இப்போ நான் கொஞ்சம் கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நல்லாவே கட் பண்ண வருது. அப்படியும் ஒட்டுச்சுன்னா லைட்டாக அந்த கத்திலையும் லைட்டாக எண்ணெயோ இல்லை நெய்யோ தடவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணுங்கள். பாருங்கள், அடியிலலாம் எவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்னு. இதே போல் ஒரு ஷேப் போட்டு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. முந்தி பட்டர் ஷீட் வந்து குட்டி குட்டியாக இருக்கும். அதில் இந்த மாதிரி மிட்டாய்களை சுற்றி ரோல் பண்ணி 1 ரூபாய்க்கு விற்பாங்க. 50 பைசா 4 நாளும் விற்பாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம வீட்லேயே செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஒரு நாள் வீட்டில் குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் நிறைய பேருக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல நிறைய டிஃப்ரெண்டான ஸ்வீட் ரெசிபிஸ் எல்லாமே நம்மளோட சேனல்ல இருக்கு. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல உள்ள லிங்கை டச் பண்ணி பாருங்க. இந்த ஸ்வீட் ரெசிபி எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம என் கூட ஷேர் பண்ணுங்க. Thank you.